மண் பயனுற வேண்டும் என்ற கொள்கை முழக்கத்தோடு தொடர்ந்து இலக்கிய வேள்வி செய்து வருகிற மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அத்துணை பேருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். நேற்றைய தினம் பிறந்திருக்கிற பெண் குழந்தையை அந்த குழந்தையினுடைய தாயாகிய நகைமுத்தாள் தாளாட்டினால், அதற்கு பிறகு தோழிமார்கள் தாளாட்டினார்கள் என்ற தொடர்ந்த செய்தியோடு இன்றைய தினம் வேடப்பனுடைய தாயாகிய தங்கம் பாட்டி தாளாட்டுகின்றாள். பொதுவாக இன்றைய சூழ்நிலையில் தனி குடித்தனங்களிலெல்லாம் இந்த பாட்டியின் தாளாட்டு அல்லது ஆயா அப்பத்தாக்களினுடைய தாளாட்டு என்பது காண்பது அரிதாக இருக்கின்ற சூழ்நிலையில் பாவேந்தர் பாரதிதாசன் பாட்டியின் தாலாட்டு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதனை இங்கே சித்திரமாக பத்திரமாக முத்திரையாக படம் பிடித்து காட்டுகின்றார். எத்தனையோ இலக்கிய வடிவங்கள் தமிழிலே வந்திருந்தாலும் கூட எழுதப்படாத இலக்கியமாக இந்த தாலாட்டு தான் தொடர்ந்து மின்னி மிளிர்ந்து வருகிற ஒரு பேரின்ப இலக்கிய வடிவமாகும். புறநானூற்று பாடல் ஒன்று அந்த குழந்தை அழுகிற அல்லது உணவு உண்ணுகிற அல்லது அது நடந்தால், அது பார்த்தால், அது சிரித்தால், அது அழுதால் எல்லாமே அழகு என்று புறநானூற்று பாடல் ஒன்று ஒரு மிகச்சிறந்த பாடல் வலியுறுத்தி பேசும். படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடைப்பெரும் செல்வராயினும் இடைப்பட குறுகுறு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துழந்தும் நெய்யுடை அடிசில் மெய்ப்பட விதிர்த்தும் மயக்குறு மக்களை இல்லோர்க்கு பயக்குறை இல்லை தாம் வாழும் நாளே என்று தன் வாழ்நாளிலே குழந்தை செல்வம்தான் அந்த இட்டும் தொட்டும் கவ்வியும் துழந்தும் அந்த நெய்யுடை அடிசிலை உண்ணுகிற அழகே பேரானந்தம், அதை பார்ப்பதே பேரானந்தம் என்ற சூழ்நிலையிலே ஒரு புறநானூற்று பாடல் பேசும். அப்படிப்பட்ட குழந்தையை பாட்டிமார்கள் எவ்வாறு தூங்க வைக்கின்றார்கள்? இங்கே வருகிற தங்கம் பாட்டி சங்க காலத்து பெண்பார் புலவர்களோடு ஒப்பிட்டு பேசுகின்றார். செல்வத் தமிழ் வேந்தர் போற்றும் செழுந்தமிழாம் கல்விக்கு அரசி கலை செல்வி அவ்வை இனியும் தமிழ் காத்தே இந்நாட்டை காக்க நினைந்து வந்தாள் என்னில் அவள் நீதானோ என் கிளியே. நாட்டு மறவர்குல நங்கையரை செந்தமிழின் பாட்டால் அமிழ்து ஒக்க பாடிடுவாள் நற்காக்கை பாடினியார் நச்செள்ளை பார்புகழும் மூதாட்டி கூடி உருவெடுத்தார் என்றுரைத்தாள் நீதானோ.
அண்டும் தமிழ் வறுமை அண்டாது காக்க வந்த எண்டிசையும் போற்றும் இளவையினி நீதானோ. தக்க புகழ் சோழன் தருகண்மை பாடியவள் நக்கண்ணை என்பவளும் நீதானோ நல்லவளே. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடியின் திருவிளக்கே. சற்றே உன் ஆடல் தமிழ் பாடல் நீ நிறுத்தி பொற்கொடியே என் அருமை பொன்னே நீ கண்ணுறங்காய் என்று மிக அற்புதமாக இந்த தாலாட்டு பாடலை அருமையாக பாடியிருக்கின்றாள் தங்கம் பாட்டி. அந்த தங்கம் பாட்டி பாடுவதாக பாவேந்தர் தன்னுடைய சங்க புலவர்கள் மேல் வைத்திருக்கிற பாசத்தையும் நேசத்தையும் வெளிப்படுத்துகின்றார். செல்வ தமிழ் வேந்தர் போற்றும் செழுந்தமிழ் நீ, கல்விக்கு அரசி கலைச்செல்வி. கல்விக்கு அரசி என்று சரஸ்வதியை சொல்லுவோம். ஆனால் பாவேந்தர் கல்விக்கு அரசி கலைச்செல்வியாகிய அவ்வை, அந்த அவ்வையாய் நீ பிறந்து வந்தாயா? இன்னும் சொல்லுகின்றார், நாட்டு மறவர்குல நங்கையரை செந்தமிழின் பாட்டால் அமிழ்து ஒக்க பாடிடுவாள் யார்? நற்காக்கை பாடினியார் நச்செள்ளை பார்புகழும் மூதாட்டி உருவெடுத்தார். அவர்களெல்லாம் உருவெடுத்து வந்ததைப் போல நீ இந்த மண்ணிலே வந்து அவதரித்தாயா? அண்டும் தமிழ் வறுமை அண்டாது காக்க வந்த எண்டிசையும் போற்றும் இழவையினி நீதானோ? எங்களை எந்த வறுமையும் இனி அண்டாது. நீ இருக்கிற பொழுது, உன் முகத்தை பார்க்கிற பொழுது, உன் அகத்தை பார்க்கிற பொழுது எல்லாம் எங்களுக்கு பறந்தோடிவிடும். வறுமை என்பது இனி எங்களுக்கு இல்லை. தக்க புகழ் சோழன் தருகண்மை பாடியவள் நக்கண்ணை என்பவளும் நீதானோ? நக்கண்ணையாக வந்து பிறந்தாயா? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று புறப்பொருள் வெண்பா மாலையிலே ஐயனாரிதனார் பேசுவார். அந்த ஐயனாரிதனார் குறிப்பிடுகிற தமிழின் பெருமையே நீதானோ? தமிழாக வந்து அவதரித்தாயோ பொற்கொடியே? நீ இன்னும் ஆடல் பாடல் பாடிக்கொண்டு விழித்துக் கொண்டே இருந்தால் உன் உடல் கெட்டுவிடும், உன் உடல் சோர்ந்து விடும். எனவே சற்று நேரம் நீ கண் அயர்ந்து தூங்க மாட்டாயா? என் அற்புத பெட்டகமே, கலை வடிவே, கலை தாயே, சங்ககால பெண்பார் புலவர்களாக பிறந்த பிறர்க்கரிய செல்வகமே, செல்வமே, என் சிந்தையே, எந்தையே, நீ சற்று நேரம் கண் அயர்ந்து தூங்க மாட்டாயா? கண்ணுறங்கு கண்ணுறங்கு என்று வேடப்பனுடைய தாயாகிய தங்கம் அந்த குழந்தைக்கு பாட்டி என்ற நிலையிலிருந்து அற்புதமான தாலாட்டு பாடலை பாடுவதாக எழுத்துலக வேந்தர் இமயத்தின் உச்சியை தொட்ட மரபு பாவலர் பாவேந்தர் பாரதிதாசன் தன் கொள்கை முழக்கத்தை பாட்டியின் வாயிலாக, தன்னுடைய தமிழ் பற்றினை அந்த பாட்டியின் வாயிலாக வெளிப்படுத்துவதாக இந்த பாடலை அமைத்திருக்கின்றார். நாளை அந்த பெண் குழந்தையை பெற்றெடுத்த தாயாகிய நகைமுத்தாளினுடைய தாய் மலர்குழலியாகிய பாட்டி என்ன தாலாட்டு பாடினாள் என்று நாளை பார்ப்போமா? அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பேராசிரியர் முனைவர் பாகை கண்ணதாசன்.